ஹாய், நான் உங்க புனிதா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? நீங்க ரொம்ப வெகுளியா இருப்பீங்களா? அப்படி மட்டும் இருக்கவே இருக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, ஈஸியா விளையாட ஆரம்பிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க வெகுளியா இருக்கீங்கன்ற பேர்ல எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் சொல்லுவீங்க, எல்லார் கூடவே நல்லா பழகுவீங்க. ஆனா அதுவே நமக்கு பெரிய ஆப்பா வந்து முடியும் தெரியுமா? ஏன்னா நம்ம முன்னாடியே நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, நம்மளை ஏமாத்துவாங்க, துரோகம் பண்ணுவாங்க. ஆனா இது எதுவுமே நமக்கு தெரியவே தெரியாது. கேஷுவலா பழகிட்டு இருப்போம். ஒரு தேர்ட் பர்சன் வந்து, ஏமா நீ கொஞ்சம் உஷாராயிரு, அவங்க உன்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க, உன் முன்னாடியே கிண்டல் பண்றாங்களே உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கிற வரைக்கும் நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நம்ம தான் ரொம்ப வெகுளியா இருக்கும்ல. நம்மள அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம வாயில இருந்து வார்த்தைகளை வந்துட்டு என்ன பண்ணிப்பாங்க, வாங்கி வச்சுப்பாங்க கேட்டு கேட்டு. கரெக்டுங்களா? ஒருவேளை உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு கிளாஷ் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விரிசல் வந்துருதுன்னா அப்ப நீங்க பேசின வார்த்தைகளே வந்துட்டு உங்களுக்கு ஆப்பா வந்து முடியும். நீங்க சொன்னதெல்லாம் வெளியே சொல்லிடுவாங்க அவங்க. அதனால எல்லாரையும் நல்லவங்கன்னு மட்டும் நம்பாதீங்க. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பழகவே பழகாதீங்க. இங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கேரக்டர்ல இருப்பாங்க. யாருக்கிட்ட பேசுறோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். அவங்க கிட்ட அதை சொல்லலாமா வேணாமா, அவங்க கிட்ட எதை பேசணும் பேசக்கூடாது அப்படின்னு யோசிச்சு நிதானமா ஒரு ஒருத்தர்கிட்ட பேசணும் அப்படின்னா நமக்கு பிரச்சனை வராது. அதை விட்டுட்டு எல்லாரையும் ஒரே மாதிரியா நினைச்சுக்கிட்டு எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பேசி பழகணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்னா இங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரின்னு சொன்னல, அப்போ நம்ம எப்படி பேசணும், ஒரு ஒருத்தர்கிட்டயும் ஒரு ஒரு மாதிரி தான் பேசணும். எல்லாரும் நமக்கு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஒருத்தர் உங்ககிட்ட உண்மையா பேசலாம், இல்ல ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பொய்யா பழகலாம். கரெக்டுங்களா? ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம வந்து நம்ம தகுதியை வளர்த்துக்கணும். எல்லாத்த பத்தியும் எல்லார பத்தியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒண்ணுமே தெரியாம அவங்க கூட நம்ம போய் பழகி எல்லாத்தையும் சொன்னோம் அப்படின்னா அது நல்லதுக்கு இல்லை. உங்ககிட்ட நல்லா பழகலாம், நல்லா பேசலாம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா வந்து அந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்மூத்தா போற வரைக்கும் தான் இதெல்லாம் நல்லா இருக்கும். ஒரு கட்டத்துல எங்கேயாச்சும் ஒரு பிரேக் வந்துச்சு அப்படின்னா நீங்க பேசுனது பழகுனது எல்லாம் உங்களுக்கே பிரச்சனையா வந்துடும். கரெக்டுங்களா? அதனால ஒரு ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் அவங்க கேரக்டரை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட எப்படி பேசலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சு பேசுங்க. அப்பதான் பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்க முடியும். கரெக்டுங்களா? நல்ல வெகுளியா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் சீக்கிரமா பிரச்சனை வந்து புடிச்சுக்கும். ஏன்னா நம்ம எல்லாரும் நல்லவங்கன்னு நினைச்சிடுறோம். கரெக்டா? அதுதான் பெரிய தப்பு. எல்லாரையும் நல்லவங்க நினைக்க கூடாது. நான் நெகட்டிவா பேசல, இதுதான் வந்து ரியாலிட்டி.
கரெக்டா? நானும் ஜெனிலியாவா இருப்பேன், நானும் ஜெனிலியாவா இருப்பேன்னா அது படத்துல மட்டும்தான் ஜெனிலியா கேரக்டர் நல்லா இருக்கும். நான் போயிட்டு அந்த மாதிரி இருந்தேன் அப்படின்னா எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா என் தலையில மிளகா அரைக்கிறதுக்கு? நான் இதை பார்த்துட்டேன். கரெக்டுங்களா? அனுபவம் தானே ஒருத்தர் வந்து கத்துக் கொடுக்குது. அதனாலதான் சொல்றேன், வெகுளியா மட்டும் இருக்கவே இருக்காதீங்க, உஷாரா இருங்க. யார் உஷாரா இருக்காங்களோ அவங்கதான் வந்து இந்த உலகம் அப்படின்ற கூடிய அந்த ஃபீல்டுல வந்து நிலைச்சு நிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப போராட்டமா போயிடும். ஸோ மைண்ட்ல வச்சுக்கோங்க, யார்கிட்ட எப்படி பேசுறோம், ஏன் பேசுறோம், எங்க பேசுறோம், எதை பேசுறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பேசுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வீடியோஸ் எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.